கோவிலுக்கு சென்ற மூதாட்டியிடம் போலீசார் எனக்கூறி 4.5 சவரன் நகையை ஏமாற்றி திருட்டு. சிவகங்கை மேலரத வீதியைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் மனைவி மீனாட்சி அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சுவாமி கும்பிட சென்றபோது கோவில் அருகே நின்ற இருவர் தாங்கள் மஃப்டியில் பணியாற்றும் காவலர் என அறிமுகம் செய்து கொண்டு இப்பகுதியில் திருடர்கள் நடமாட்டம் இருக்கிறது, எனவே மூதாட்டியிடம் தங்கச் செயினை பாதுகாப்பாக பர்சில் வைத்துச் செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். நகையை கழட்டிய மூதாட்டிக்கு உதவி செய்வது போல நடித்து பர்சில் நகைக்கு பதில் கற்களை வைத்துக் கொடுத்துள்ளனர். பெருமாள் கோவிலில் சென்று அங்கு கைப்பையை திறந்து பார்த்தபோது உள்ளே நகைக்கு பதிலாக கல் இருந்துள்ளது. உடனடியாக அங்கு இருந்தவர்களிடம் நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். அவர்கள் வெளியில் வந்து பார்த்தபோது அந்த மர்ம நபர் தப்பிச் சென்று விட்டனர். இதுகுறித்து மீனாட்சி சிவகங்கை நகர குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல் ஆய்வாளர் லிங்கபாண்டி வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். சிவகங்கை நகரில் கோவில் அருகே மூதாட்டியிடம் காவலர்கள் என கூறி நகை திருடிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.